அப்போ அப்போ பின்னாடி வாப்ப, ஏன் இப்போ வீடியோ வாப்போ, ஏன் இப்போ? ஆ வாண்ணே, பூரா ஹைட்டாக வேற இருக்கிறேன், நீ வேற ஏனே இப்படி?
செக்கப் கிடைச்சாதான் போக முடியும். இந்த கேம்ப்ல எங்கேயாச்சும் போனாங்கன்னா ஒரு ஐநூறு ரூபாய் கொடுங்க, ஆயிரம் ரூபாய் கொடுங்க. So this camp everyone can come for free management. அது டென்டலா இருந்தாலும் சரி, மெடிக்கலா இருந்தாலும் சரி, கண்ணுக்கா இருந்தாலும் சரி. There are so many people getting free treatment இந்த அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல். நேர்லயே ஒவ்வொரு இதுக்கும் பத்தாயிரம் ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும். அது ஃப்ரீயா கிடைக்குது. மெடிக்கல்ல வருமுன் காப்போம்.
வீடியோ முடிஞ்சா நீங்க போட்டோ செட் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ணா, வீடியோ எடுத்துட்டு செட் பண்ணிக்கலாம். நீங்க செட் பண்ணிக்கலாம்.
இது குறித்து எங்கள் பொதுச் செயலாளர் முழு விளக்கமாக பேசிட்டாரு. அதில் நான் போய் என்னத்த சொல்றது? இப்போ நீங்கள் இதே கருத்தை இதே இதை வந்து எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லியிருக்காங்க. எங்கள் பொதுச் செயலாளருடைய கருத்து தான் என்னுடைய கருத்து. இதுவரை இந்த அரசாங்கம் அப்போ மக்களுக்கான குறைகளை தீர்க்கவில்லையா என்ற கேள்வி எழுகிறது. எனவே முதலமைச்சர் இன்றைக்கு போய் மக்களை பாருங்கள் என்று சொன்னாலே அப்போ அரசாங்கத்துடைய செயல்பாடுல எங்கேயோ தேக்க நிலை இருக்கு. எனவே இதை அவங்களே ஒத்துக்கொள்ளுகிற மாதிரி இருக்கு. ஆளுகிற அரசாங்கமே மக்களுடைய பிரச்சனையை இன்னும் தீர்க்க முடியல, எனவே தீர்க்கல அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது என்பதுதான் எடுத்துக்காட்டாக இருக்கு.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் நம்ம ஒரு பேர் வச்சு பயணம் பண்ணிட்டு இருக்கோம். எதிர்கட்சிகள்ல அதுக்கு வேற வேற ஒரு பேர் வைக்கிறாங்க. அந்த பயணம் எப்படி இருக்கு? நீங்க கலந்துக்கிட்டீங்களா இல்ல கலந்துக்கிட்டீங்களா?
நாங்கள் ஏற்கனவே மதுரை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக, நிர்வாகிகள் சார்பாக அனைவரும் ஒன்றாக திரண்டு போய் இந்த பயணம் வெற்றி பெறணும்னு சொல்லி சேலத்தில் அவருடைய இல்லத்திலேயே நெடுஞ்சாலை துறை நெடுஞ்சாலை அந்த நகர்லேயே போய் வாழ்த்து சொல்லிட்டு வந்தோம்.
எங்கள் மதுரை மாநகர் மாவட்டம் அத்தனை நிர்வாகிகளும் டோட்டலாக போனோம், வாழ்த்து சொன்னோம், மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிட்டாரு. மீனாட்சியினுடைய அன்னைக்கு அவர் பேருக்கு அர்ச்சனை பண்ணி மீனாட்சிகிட்ட வேலை வைத்து எப்படி திரும்ப அடுத்த நாள் அன்னைக்கு தான் நம்மளுடைய திருச்செந்தூர் முருகனுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கும்பாபிஷேகத்தினுடைய மகிமையாக நாங்கள் என்ன செஞ்சோம், வேலை சக்தி சக்தியாக விளங்கின மதுரை மீனாட்சியின் மதுரை காத்து கொண்டு இருக்க அங்கே கன்னி மீனாட்சி இரவு பகலாக மதுரை மக்களை காத்து கொண்டிருக்கிற அம்மா அவளை ஆசீர்வாதம் வாங்கி அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம். பொதுச் செயலாளர் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார், ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஒவ்வொருத்தரையும் அழைத்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அது மட்டுமல்ல, ரொம்ப மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
தேர்தலில் வெற்றி பெற்றால் அதிமுக தான் ஆட்சி அமைக்கிறது நேற்று வரை நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு சொல்லிட்டு மிக திட்டவட்டமா அமித்ஷா சொல்லிட்டாரு.
இந்த கூட்டணி, இந்த ஆட்சி அமைக்கிறது முழுக்க முழுக்க பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் விவரமாக சொல்லிட்டார். அதையும் ஏற்கனவே சொல்லிட்டாரு, இப்போ பேசுனதுக்கும் பதில் சொல்லிட்டார். அப்புறம் எங்கிட்ட பொதுசாக கேட்டீங்கன்னா, எங்கள் பொதுச் செயலாளர் என்ன சொல்றாரோ அதை தான் வேத வாக்கு. பொதுச் செயலாளர் பேசிட்ட பிறகு அதில் கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் மாறுபாடு இல்லை, மாற்று கருத்து எதுவும் இல்லை. எங்கள் பொதுச் செயலாளருக்கு எல்லாமே தெரியும். தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை என்ன என்பதை அறிந்து புரிந்தவர் எங்களுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர். அவர் பயணம் எழுச்சி பயணமாக எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளத்தில் அவர் நீந்துகிறார். மக்களோட மக்களோடு மக்கள் ஒருவராக அவர் திகழ்கிறது. உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. கழக தொண்டர்கள்லாம் மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கியிருக்கு. அடுத்த இந்த மாவட்டங்களில் இப்போ அவர் சென்ற மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எழுச்சி. இதை பார்த்த மற்ற மாவட்டங்களில் இருக்கிற பிற தமிழகத்தில் இருக்கிற பிற மாவட்டங்களில் இருக்கிற கழக தொண்டர்கள்லாம் எப்போ பொதுச் செயலாளர் வருவார், நம்ம மிகப்பெரிய அளவுக்கு அந்த மாவட்டத்தை காட்டிலையும் அதிகமான மக்களை திரட்டி மக்களை வரவழைத்து மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு கொடுக்கணும்னு மகிழ்ச்சியோட இருக்காங்க.
சார், நீங்க ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருந்தீங்க சார், கூட்டணி ஆட்சி என்பது வந்து தமிழகத்துல எடுபடாதுங்க. இப்ப அந்த கூட்டணி ஆட்சி கோசம் தான் எடுபடுமா சார்?
பொதுவா
யாரா இருந்தாலும்
நிச்சயமாக அதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் எப்போ ஏற்று அதைத்தான் எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லிட்டார்ல, அதை பற்றியே இல்லை. அது மக்களுடைய எண்ணம் தான் எங்களுடைய எண்ணம், அதிமுகவுடைய எண்ணமே அதுதான். அதனால அதில் அதை பற்றி நான் மாற்று கருத்து எதுவும் சொல்ல, பொதுச் செயலாளர் கருத்து தான் எங்களுடைய கருத்து. மற்ற இன்னைக்கு கூட்டணியில் வந்து ஒரு குழப்பத்தை உருவாக்கணும்னு நிச்சயமாக யாரும் நினைக்கக்கூடாது. யாருமே எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லிட்டார், யாரும் அதை பற்றி பேச வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டார். சொன்ன பிறகு அதுக்கு நாங்கள் ஏதாச்சும் கருத்து சொல்வது சரியாக இருக்காது. சொல்லுங்க.
வர சட்டமன்ற இல்ல.
சம்பந்தமா விஜய் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு சென்னையில. அஜித்குமார் மரணம், போலீஸ் லாக்அப் கேஸுக்கு திருப்பூர் சம்பந்தமா விஜய் ஆர்ப்பாட்டம் பண்ணாரு.
ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் வருகிறது, ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய இதை நிலைப்பாட்டை எடுத்து சொல்லி வர தங்களுடைய கட்சி வளர்ச்சிக்காக செய்வாங்க. எல்லாரும் செய்யறது ஒன்று தான், அதை பற்றியும் ஒன்றும் இல்லை. எல்லா கட்சிக்கும் இப்போ ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒவ்வொரு கட்சியும் தங்கள் கட்சியை மக்களிடத்தை முன்னெடுத்து செல்லணும். அந்த ஒவ்வொரு ஒரு பிரச்சனை நடந்தால் அந்த பிரச்சனையை தாங்களும் ஆதரிக்கணும் என்பதை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்துறது. அந்த வகையில் தான் விஜய் செஞ்சிருக்கார்.
விஜய் அதிமுக பெருசா வந்து விமர்சிக்கல, பிஜேபி ஆர்எஸ்எஸ் அதிகமா விமர்சிச்சு தான் எல்லா இதுலயும் பேசுறாரு.
அதை பற்றி ஒன்று
நீங்க உங்க கூட கூட்டணியில இருக்கீங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
யாரு
விஜய் ஆர்எஸ்எஸ் பிஜேபியை பத்தி அதிகமா விமர்சிக்கிறாரு.
ஏங்க, இதெல்லாம் ஒரு கட்சியினுடைய கொள்கை, அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு. இன்னும் அவர் எந்த கூட்டணிலையும் சேரலை. சேர்ந்த பிறகுதான் நான் அதை பற்றியெல்லாம் கருத்து சொல்ல முடியும். எந்த கட்சியும் எல்லா கட்சியும் எல்லா கருத்தையும் சொல்றாங்க. இப்போ ஆளுங்கட்சியில் இருக்க கூட்டணி கட்சியை அதில் விமர்சனம் பண்றாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியை விமர்சனம் பண்ணுது. அதனுடைய தலைவர் மாநில தலைவரே சண்முகமே விமர்சனம் பண்றாரு. இப்போ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதெல்லாம் ஒவ்வொரு கட்சியும் தங்களை கட்சியில இந்த தேர்தல் நோக்கி மக்களை போய் பார்க்கணும். மக்கள்கிட்ட போகும்போது எடுத்து என்ன நீங்களாம் அன்னைக்கு ஒண்ணுமே செய்யலையே அப்படின்னு கேட்பாங்கன்ற அடிப்படையில் செய்வாங்க.
மதுரையில
ஆனா மதுரையை பொறுத்தளவுக்கு மதுரை மக்களை பொறு மதுரையை பொறுத்தளவுக்கும் சரி, தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தளவுக்கும் சரி, நியாயத்தின் தீர்ப்பு பக்கம்தான் மக்கள் இருப்பாங்க.
சார், மதுரையில திமுக பொதுக்குழு மாநாடு நடத்துறாங்க. அடுத்து முருக பக்தர்கள் மாநாடு நடந்தது. இப்ப சீமான் வந்து ஆடு மாடுகளுடன் மாநாடுன்றாரு. இப்ப அடுத்து தவெக கூட வந்து பாத்தீங்கன்னா மதுரையில தான் மாநாடு நடத்த போறோம்ன்றாங்க. மதுரை மையமா வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
மதுரை மதுரை மண்ணு அப்படி மண்ணு, இந்த மண்ணில் மிதிச்சா வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறாங்க எல்லாருமே. எல்லாருடைய நினைப்பு என்னன்னா, மதுரையில் நடத்தினதை எதுவும் சோட போகலை. ஆக மதுரையில் மதுரைக்காரன் வந்து விவரமானவங்க, அவங்ககிட்ட போய் நம்முடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டை எடுத்து சொல்லணும். அதுவும் நம்மளுடைய திறமை, நம்முடைய மக்கள் செல்வாக்கை, நம்ம கட்சியினுடைய தொண்டர்களுடைய செல்வாக்கை காமிக்கணும். ஒவ்வொரு கட்சியும் அவங்க செய்வது வழக்கமான ஒன்று. அந்த வகையில் தான் அன்பு ச சீமான் ஆகட்டும், இன்னைக்கு தம்பி விஜய் ஆகட்டும், ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துது. இப்போ நாங்கள் ஏற்கனவே எங்கள் பொதுச் செயலாளர் ஏற்கனவே நடத்தினோம். இப்போ வரப்போகிறாரு, மிகப்பெரிய வெள்ளத்தில் மக்கள் வெள்ளத்தில் மிதக்க போகிறாரு. ஆக இதெல்லாம் வந்து மக்களாக எழுச்சியாக வந்தால் தான் எந்த இதுவும் வெற்றி பெறும். அழைத்து வந்து கூட்டத்தை கொண்டாந்து கூட்டம் சேர்க்கிற காட்டிலையும் மக்கள் விரும்பி வரணும். மக்கள் விரும்பி மகிழ்ச்சியாக அந்த தலைவர்களுக்கு கையசைக்கணும், க அவங்களுடைய வாழ்த்தை சொல்லணும், மகிழ்ச்சியை தெரிவிக்கணும். அதை தான் மக்கள் விரும்புவாங்க தலைவர்கள்.
மதுரை மையம் திமுக
இன்னொன்னு, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில இருந்து எட்டுல இருந்து ஒன்பது தொகுதியை திமுக வந்து பிடிப்பதற்கான அமைச்சர் தலைமையில ஏற்பாடு நடக்குது. அதுலயும் மேற்கை இந்த வட்டம் கண்டிப்பா திமுக பிடிக்கணுன்றதுக்கான முயற்சிகள் அமைச்சர் தலைமையில நடந்துட்டு இருக்காங்க.
ஏங்க,
அதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா?
நிச்சயமாக நாங்கள் பத்து தொகுதி வெற்றி பெறுவது நிச்சயம். அதுதான் எங்களை பொறுத்தளவுக்கு. அமைச்சர் அமைச்சர் கருத்து அவர் அவர் கருத்தை சொல்லுவார். அவர் கட்சிக்காரங்கள வந்து மகிழ்ச்சி கருத அவர் மகிழ்ச்சி ஆகணும், மற்ற அவங்க கட்சிக்காரவங்க திமுக காரவங்கள உற்சாகப்படுத்தணும், தேர்தலை பணி ஈடுபடுத்தணுன்றக்காக அவர் சொல்றது. இப்போ மதுரை மேற்கு தொகுதியை பொறுத்தளவுக்கு அவருக்கு புதுசாக அவருக்கு அந்த மாவட்டத்தோடு இணைச்சிருக்காங்க. அதனால் அந்த மாவட்டத்துடைய புதுசாக பொறுப்பேற்றிருக்கனால அந்த அமைச்சர் வந்து ஏதாவது செய்யணும், மக்கள்கிட்ட ஏதாவது பேசணும். அப்போ நம்மளை எதுக்கு போட்டிருக்காங்க, அப்போ என்ன சொல்லுவாங்க, நீங்களே உங்களை எதுக்கு சார் போட்டிருக்காங்கன்னு போது நாங்கள் இந்த தொகுதி ஜெயிக்கணுன்றது தான். இது எல்லார் கட்சியும் செய்கிறதா, எல்லா தலைவரும் செய்கிறது. அந்த வகையில் அவர் சொல்கிறாரு. அதை பற்றி அன்பு சொ சொல்கிறத பற்றியே ஒன்றுமே இல்லை. இது அதிமுக கோட்டை, மேற்கு தொகுதி என்பது அதிமுக கோட்டை. காலங்காலமாக அதிமுக தான் வெற்றி பெற்று வந்திருக்கிறது. அந்த வகையில் தான் நான் இந்த மூன்று ஆண்டுகளாக என்னை தேர்ந்தெடுத்திருக்கேன். அந்த மூன்று முறையும் என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அடுத்த முறையும் அதிமுக தான் வெற்றி பெறும், நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். சரி, வணக்கம். இந்த மருத்துவ முகாமில் அரவிந்த் கண் ஹாஸ்பிட்டல், அரவிந்த் மருத்துவமனை கண் மருத்துவமனையிலிருந்து இதை பதினாலு பதினாலு ஆண்டுகளாக தொடர்ந்து அவங்க தான் வந்து கொண்டிருக்காங்க. இதன் மூலமாக பதினாலாயிரம் நபர்களுக்கு இலவச கண் பரிசோதனை செய்யப்பட்டு மேலும் ரெண்டாயிரத்தி முந்நூறு நபர்களுக்கு கண் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கு. நாலாயிரம் நபர்களுக்கு மேல் இலவச கண் கண்ணாடி வழங்கப்பட்டிருக்கு. பிரித்தி மருத்துவமனை மற்றும் ஈஸ்வரா மருத்துவமனையின் மூலமாக இருபத்தோராயிரம் நபர்களுக்கு முழு உடல் பரிசோதனை செய்யப்பட்டு தேவையான நபர்களுக்கு சிகிச்சை மருத்துவமனையில் கூட்டி போய் அங்கேயே செய்யப்பட்டிருக்கிறது. ராதா பல் மருத்துவமனையின் மூலமாக சுமார் ஆறாயிரத்தி நபர்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு இலவச பரிசோதனை, பல் மருத்துவ ஆலோசனையும் அவங்களுக்கு தேவையான ஆலோசனையும் சிகிச்சையும் கட்டணமின்றி செய்யப்பட்டிருக்கு என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம பழங்காநத்தத்தில் சோமசுந்தர பாரதி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்னைக்கு அன்பு சகோதரர் பகுதி செயலாளர் மாமன்ற உறுப்பினருமான கருப்பசாமி அவர்களும் இந்த வட்டத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி லக்கி முருகன் அவர்களும் முனீஸ்வரன் அவர்களும் தம்பி ராஜாராம், வரதன், அசோக்குமார் மற்றும் இந்த பகுதியில் இருக்கிற எங்களுடைய கழகத்துடைய வட்டக்கழக செயலாளர்கள் தம்பி மாடக்குளம் கண்ணன், பாலமுருகன், கிட்டோகுமார், ராஜாராம் போன்றவர்கள், விக்ரம் போன்றவர்கள் இந்த கண் சிகிச்சை முகாமுக்கு மிகப்பெரிய அளவுக்கு உதவி பண்ணியிருக்காங்க என்பதை பெருமையோடு தெரிவிச்சுக்கிறோம். இது மாதிரி ஒவ்வொரு பகுதியிலும் இந்த மருத்துவ முகாம்களை நடத்தி வருகிறது ஆர்ஜே தமிழ்மணி ட்ரஸ்ட் மூலமாக. இது மட்டும் இல்லாமல் இலவச கம்ப்யூட்டர் பயிற்சி இலவசமாக பெண்களுக்கு மட்டுமே, அதுவும் அதே மாதிரி தையலும் அவங்க தையல் பயிற்சியும் ஆரியோ ஒர்க்கு அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் இலவசமாக கற்றுக் கொடுக்குறோம். யோகா பயிற்சி நடக்குது. அதே மாதிரி அழகு கலை பயிற்சி பியூட்டிஷியன் கோர்ஸும் இலவசமாக செய்கிறோம். இது வாங்கிட்டு போய் இந்த ப பயிற்சி முகாமில் மூணு மாதம் ஒரு கோர்ஸு, ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு பேட்சு கலந்துக்கிறாங்க. காலையில் ஒரு ஷிஃப்ட்டு, சாயங்காலம் ஒரு வேறவங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு மூவாயிரம் பேர் மேல் பயனடைந்திருப்பாங்க. அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுனால சுயமாக பெண்கள் தொழில் பண்ண முடியும். அது மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும், குடும்பத்துக்கு உப உதவியாகவும், கணவனுக்கு துணையாகவும், குடும்பத்துக்கு துணையாகவும் அவங்களுடைய இந்த பயிற்சிகள் சொந்த காலில் நிற்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பயிற்சியை கற்றுக் கொடுக்கிறது, தன்னம்பிக்கை கற்றுக் கொடுக்கிறது. இந்த ட்ரஸ்டினுடைய தலைவர் அன்புக்குரிய ஜெயந்தி ராஜ் அவர்களும், இதனுடைய செயலாளர் ராஜாராம் நம்முடைய ரம்யா அவர்களும், ஜெ சௌமியா அவர்களும், அன்புக்கினிய விஜயகுமார் அவர்களும், கணேஷ் பிரபு அவர்களும், தம்பி வருண் விபின் சாகர், வருண் விஷ்ணு சாகர், வருண் சாகர் இவர்கள் இந்த ட்ரஸ்டியை நடத்தி கொண்டு இருக்காங்க. இவங்களுடைய இதில் தான் இந்த ட்ரஸ்ட் நடந்து கொண்டு இருக்கு. வேற என்ன? இதுதான் இந்த ட்ரஸ்டினுடைய நோக்கம். வந்து இந்த பகுதி மக்களுக்கு யார் வந்தாலும் அவங்களுக்கு வைத்தியம் இலவசமாக செய்கிறோம். கால் உறுப்பு மாற்று, இந்த காலெல்லாம் பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்துருக்குறோம் பிரீத்தி மருத்துவமனையில், அதே ஈஸ்வரா மருத்துவமனையில். அவங்க கை இந்த மாதிரி இதுக்கு வர்றவங்களுக்கு இந்த மாதிரி பாதிச்சானவங்கன்னா அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம்.
இன்னும் அதிகப்படியான செலவுகளை உள்ளடக்கிய வைத்தியங்கள் இருக்கு. அது மாதிரி
அந்த அளவுக்கெல்லாம் பெருசாக போகிற அளவுக்கு இல்லை. இது ஒரு சிம்பிளாக எங்கள் எங்களுக்கு விரலுக்கு ஏற்ற தான் வீக்கம், விரலுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சிட்ருக்கோம்.
வருங்கால கட்டங்கள்ல
அது எங்களுடைய பணியை வந்து தொடர்ந்து தொய்வின்றி எங்களுக்கு அரவிந்த் மருத்துவமனையும் ஈஸ்வரா மருத்துவமனையும் பிரீத்தி மருத்துவமனையும் ராதா பல் மருத்துவ டாக்டர் அவர்களே அதனுடைய ஓனரே வந்து அது எம்டிஏ வந்து இங்கே ஒவ்வொரு முகாமிலையும் கலந்து கொண்டு அவர் இந்த முகாமை பற்றி சிறப்பாக பேசுவது, எடுத்து சொல்வது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாகவும் எங்களுக்கு நல்ல எங்களுடைய பயிற்சி எங்களுடைய பணிக்கு அவர் வாழ்த்து சொல்வதைப் போல அமைஞ்சிருக்கு. அவரை போன்றவர்கள் தன்னலங்கருதாத இந்த மருத்துவமனையெல்லாம் வந்து எங்களுக்கு உதவி செய்கிறார்கள் என்பதை பெருமையோடு தெரிவிச்சுக்கிறேன்.
நாளைய தினம் திருப்பரங்குன்றம் கோவில் கும்பாபிஷேகம் நடக்குது. ஆனா அந்த திருப்பரங்குன்றம் வட்டத்துக்கு மட்டும் விடுமுறை அளித்திருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு மாவட்டத்திற்கே விடுமுறை அளிக்கணுமே ஒரு கோரிக்கை இருந்து வருது.
பொதுவாக மாவட்ட ஆட்சித்தலைவர் இது கருணையோடு பரிசீலித்து இதை முருகக் கடவுள் மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் பொதுவாகவே நம்ம ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடு இந்த திருப்பரங்குன்றம் முருகன். ஏ பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு இருக்காங்க. எல்லா மாவட்டங்களிலிருந்து வராங்க. குறிப்பாக மதுரை மாவட்டத்திலிருந்து அதிகமான பக்தர்கள் வருகிறார்கள். எனவே அவர்களுக்கு இன்றைக்கு பொதுவாக ஒரு நாள் விடுமுறை வர நாளைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் முதல்வரிடத்திலும் அறநிலைத்துறை அமைச்சரிடத்திலும் சொல்லி ஒரு நாள் விடுமுறை விட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது மதுரை மக்களுடைய வேண்டுகோள், பக்த கோடிகளின் வேண்டுகோள். இதில் வேறு மத சாயம்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க இது இறை நம்பிக்கையுடைய யாருமே எல்லாருமே அனைத்து மதத்தரும் வழிபடுவது தான் வழக்கமான ஒன்று. மதுரையை பொறுத்தளவுக்கு ஜாதி மதம் இன வேறுபாடு கிடையாது. எல்லா மதத்தவராங்க, எல்லா ஜாதிக்காரவங்களும் வழிபடுவாங்க. எல்லா மதத்திலையும் நடக்கிற விழாக்களில் எல்லா பேருமே கலந்து கொள்வது வழக்கமான ஒன்று. இந்த மகா கும்பாபிஷேகம் பேசப்படுகிற முருகன் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஓவர் டாபிக்காக இருப்பவர் நம்ம முருகப்பெருமான். அதுவும் நம்ம மதுரை முருகப்பெருமானுக்கு விசேஷமானது. அதனால் இங்கே தான் திருமணம், யார் யாருக்கு திருமணம் தடைபடுகிறதோ அவங்கெல்லாம் இங்கே தான் வந்து திருமணம் செய்வாங்க. ரெண்டாவது, இங்கே திருமணம் செய்கிறவங்க சாதாரணமாக திருமணம் செய்கிற குடும்பம் கூட பார்த்தீங்கன்னா அந்த குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்றைக்கும் அவங்களுக்குள்ள பிரிவினையே வந்தது கிடையாது. யா யாராச்சும் ஒரு தம்பதியை கேட்டு பாருங்க, முரு திருக்கோயிலில் முருகப்பெருமானில் அது என்னன்னு தெரியல, அந்த முருகன் கோயிலில் திருப்பரங்குன்றத்தில் திருமணம் பண்ணவங்க வாழ்க்கை சிறப்பாகவே அமைந்திருக்கு. எந்த அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எந்த வித பூசலும் வந்ததில்லை, பிரிவு ஏற்பட்டது.
அப்படியே அரசியல்.
மிகப்பெரிய மகிழ்ச்சியானது.